விமானத்தில் ஒரு நாளாவது பயணம் செய்ய வேண்டும் என்பது ஒவ்வொருவரின் கனவு. இன்று வசதி படைத்தவர்களுக்கும் சாமானியர்களுக்கும் அவசர தேவைகளுக்கும் விமான போக்குவரத்து முக்கியமான இடத்தை பிடிக்கிறது. மற்ற வாகனங்களில் 10 மணி நேரத்தில் சென்று சேரக்கூடிய தூரத்தை விமானத்தில் ஒரு மணி நேரத்தில் சென்று சேரலாம். பொதுவாக விமானம் கடல் மட்டத்திலிருந்து 35,000 அல்லது 36,000 அடி உயரத்தில் பறக்கும். விமானத்தில் மிதந்து கொண்டு வானத்தில் இருந்து மேகங்களுக்கு இடையே பூமியை பார்ப்பதும் போட்டோ எடுப்பதும் ஒரு தனி அனுபவம்தான். புதிதாக விமானத்தில் பயணம் மேற்கொள்ள விரும்புவர்கள் விமான பயணம் குறித்து அறிந்திருக்க வேண்டிய சில முக்கிய தகவல் துளிகள். விமானத்தில் முதல் முறையாக பறக்கிறீர்களா? உங்கள் பயணத்தை பற்றி நீங்கள் பதட்டமாகவோ அல்லது உற்சாகமாகவோ இருக்கலாம். ஆனால் உங்கள் விமான பயணத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. முதல் முறையாக பயணிப்பவர்களுக்கான சில தகவல் துளிகளை நாங்கள் இங்கு குறிப்பிட்டுள்ளோம். இதன் மூலம் நீங்கள் பாதுகாப்பான மற்றும் அற்புதமான பயணத்தை மேற்கொள்ளலாம். உங்கள் பயணத்தை சிறப்பாகவும் தொந்தரவு இல்லாத வகையிலும் மேற்கொள்ள இந்த தகவல் துளிகள் உதவும். விமான நிலையத்திற்கு உங்களுடன் உங்களது சரியான ஆவணங்களை எடுத்துச் செல்வது மிகவும் முக்கியம். விமான நிலையத்தில் தேவைப்படும் ஆவணங்கள் என்ன என்று பார்ப்போம். விமானத்தில் பயணிப்பவர்கள் விமான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்வது மிக முக்கியம் ஆகும். உங்கள் விமான டிக்கெட்டை முன்பதிவு செய்யும் போது உங்கள் டிக்கெட்டில் உங்களுக்கு தேவையான உணவையும் பதிவு செய்யும் வசதி உள்ளது. நீங்கள் விமானங்கள் மூலம் பயணிக்கும்போது விமானத்தில் அனுமதிக்கப்படும் லக்கேஜ் மிகவும் குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு விமான நிறுவனமும் வெவ்வேறு லக்கேஜ் வழிகாட்டுதல்களை கொண்டுள்ளன. இது பயணிகள் பின்பற்ற வேண்டிய கட்டாயமாகும். விமான நிறுவனங்களின் வழிகாட்டுதல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளதை விட உங்கள் லக்கேஜ் எடை அதிகமாக இருந்தால் நீங்கள் விமான நிலையத்தில் கூடுதலாக லக்கேஜுக்கு பணம் செலுத்தி கூடுதல் சாமான்களுடன் பறக்கலாம். அடுத்த முக்கியமான குறிப்பு என்னவென்றால், இந்தியாவுக்குள் பயணம் செய்பவர்கள் எனில் குறைந்தது ஒரு மணி நேரம் முன்பாக விமான நிலையத்தில் இருக்க வேண்டும். வெளிநாட்டு பயணமெனில் 2 மணி நேரம் முன்பாக விமான நிலையத்தில் இருக்க வேண்டும். தினசரி அதிக போக்குவரத்து நெரிசல் மிக்க சாலைகளில் நீங்கள் சிக்கிக்கொள்ளும் வாய்ப்புகள் உள்ளன. மேலும் விமான நிலையங்கள் பிஸியாக இருக்குமா இல்லையா என்பதை உங்களால் கணிக்க முடியாது.
எனவே முடிந்த அளவு முன்னதாகவே வீட்டில் இருந்து கிளம்புவது நல்லது.
இல்லை இல்லை இல்லை, நார்மலாகவே பண்ணியிருக்கிறோம். ஓகே, பண்ணிட்டு எவ்வளோ வேல்யூன்னு அனுப்பிச்சி விட்ருங்க.
பயணத்தின் போது உங்கள் விமான டிக்கெட்டின் நகல் ஒன்று இருத்தல் வேண்டும். இப்போதெல்லாம் கைபேசியில் பதிவு செய்து வைத்திருந்தாலே போதுமானது. அடையாள அட்டை, கடவுச்சீட்டு, ஆதார் அல்லது அரசு அங்கீகரித்த ஆவணங்கள் அவசியம். விமானத்தில் குழந்தைகள், வயதானவர்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் தாராளமாக பயணிக்கலாம். எந்த பயமும் இல்லை. முதன்முறையாக விமான பயணம் செய்பவருக்கு விமான நிலையத்தை அடைந்த பிறகு விமான நிலையத்தில் எங்கு செல்வது என்பது கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். விமான நிலையத்தில் நீங்கள் பின்பற்றுவதற்கான மேலும் சில தகவல் துளிகள். உங்கள் டிக்கெட்டை கையில் வைத்திருங்கள். உங்கள் டெர்மினல், இருக்கை, நேரம் அல்லது விமானம் என பெரும்பாலான தகவல்கள் டிக்கெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இது எளிதாக செல்ல உதவுகிறது. அடுத்தபடியாக நீங்கள் எடுத்துவரும் லக்கேஜை நகர்த்தி செல்ல தள்ளுவண்டியை பயன்படுத்தலாம். புறப்படும் நுழைவாயில்களுக்கு அருகில் தள்ளுவண்டிகள் உள்ளன. நீங்கள் உள்ளே வந்ததும் உங்கள் விமான பிரிவை கண்டுபிடித்து அதை நோக்கிச் செல்லுங்கள். இப்போது நீங்கள் மெட்டல் டிடெக்டர் மூலம் செல்ல வேண்டும். பாதுகாப்பு நோக்கங்களுக்காக உங்கள் போர்டிங் பாஸை தவிர உங்கள் எல்லா பொருட்களையும் தட்டில் வைக்க வேண்டும். அனைத்து நடைமுறைகளும் முடிந்ததும் விமான நிலையத்தின் உள்ளே சென்று விட்டீர்கள். அங்கே கடைகள் திறந்து இருக்கும். அங்கே உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கலாம். அதே நேரத்தில் விமானம் தொடர்பான அறிவிப்புகள் ஒலித்து கொண்டு இருக்கும். அவற்றை காது கொடுத்து கவனமாக கேட்டுக்கொண்டு இருக்க வேண்டும். இல்லையெனில் விமானத்தை தவற விட்டு விடுவீர்கள். நீங்கள் வெற்றிகரமாக உங்கள் விமானத்தில் ஏறியதும் விமானத்தில் உங்கள் இருக்கையை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். உங்கள் டிக்கெட்டில் அதைச் சரிபார்த்து உங்கள் இருக்கைக்கு செல்லவும். உங்கள் இருக்கை எண்ணை கண்டறிவதில் சிரமம் இருந்தால் விமான பணிப்பெண்கள் எப்போதும் உங்களுக்கு உதவ தயாராக இருப்பார்கள். உங்கள் பாதுகாப்பான பயணத்திற்காக விமான ஊழியர்கள் உங்களுக்கு வழங்கிய அறிவுரைகளை கவனமாக கேட்டாலே போதும். விமானத்தில் பயணிக்கும் போது பயணிகளையோ பணிப்பெண்களையோ தொந்தரவு செய்யாதீர்கள். அதை அனுமதிக்க மாட்டார்கள. விமானம் தரை இறங்கியதும் இடித்து கொண்டு ஓடாதீர்கள். உங்கள் முறை வரும் வரை காத்திருங்கள். நீங்கள் இன்னொருவரை முட்டி மோதி செல்வதை எவரும் விரும்புவது இல்லை. அது வம்பில் முடியும். விமானத்தில் மிதந்து கொண்டு வானத்தில் இருந்து மேகங்களுக்கு இடையே பூமியை பார்ப்பது ஒரு தனி அனுபவம்தான். தைரியமான, அமைதியான, மகிழ்ச்சியான விமான பயணம் மேற்கொள்ளுங்கள். இந்த தகவல் துளிகள் அனைத்தும் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம்.